மிக மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கு பெருகி வரக்கூடிய புற்றுநோய்கள். மிக கவனமாக பெண்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நான் படிக்கிற காலத்துல, நான் வந்து முப்பது வருஷம் முன்னாடி சித்த மருத்துவம் படிக்கிற காலத்துல பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. நாங்கள் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி தான் வந்தோம். யாருக்கு வரும்னு கேட்டா ரெண்டே பதில் தான், nuns and non lactating mothers. பால் ஊட்டாத பெண்கள், திருமணம் செய்யாத பெண்கள், அவர்களுடைய முதுமையில அந்த ஹார்மோன்களினுடைய தேக்கத்தினால மார்பக புற்றுநோய் வரலாம் அப்படின்னு படிச்சோம். நான் இன்னைக்கு எப்படி நிலைமை இருக்கு தெரியுமா? பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல முப்பது சதவீதத்துக்கு மேல மார்பக புற்றுநோய் தான். அதுவும் யாருக்கு வருது? முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளாக இருக்கிற பாலூட்டிய, இன்னும் வேதனை பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு வருது. ஒரு சமீபத்துல ஒரு சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் எங்களுடைய கிளினிக் வந்தாங்க. ரொம்ப சின்ன பிள்ளையில இருந்து அவளை பார்த்துருக்கேன். அவ கல்யாணத்துக்குலாம் அந்த வீட்டுக்கு போயிருக்கோம். திடீர்னு அவங்க அப்பா வந்து அவசரமா பார்க்கணும் சார், ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி கூட்டு வராரு. அந்த பெண் வரும்போது வந்து நல்லா மாசமா வரா. பார்த்த உடனே எனக்கு சந்தோஷம். உடனே கை கொடுத்து கங்க்ராஸ், எப்போ டெலிவரி, இடிடி என்ன, அதை மருத்துவராக கேட்போம். பார்த்த உடனே தெரியுது நல்லா நிறைய மாசத்துக்கிட்ட வந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் கேட்கிறேன். அவ சிரிச்சுக்கிட்டே இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு அங்கிள், அங்கிள் சொல்லுவாங்க, குடும்ப டாக்டர். ஸோ அவ வந்து உட்கார்ந்துருக்கா, நான் அதுக்காக வரல, உங்கள்கிட்ட ஒரு சின்ன சஜஷன் வேணும், அதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா. எல்லார் மனதிலும் ஒரு சின்ன கலக்கம். அவளோட அவள் கணவர் இருக்காரு, இந்த கணவரின் அம்மா வந்திருக்காங்க, இந்த பெண்ணுடைய அப்பா, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. எல்லார் மனசும் ஏதோ ஒரு சிக்கல். நான் மனதில் நினைத்து கொண்டேன், குழந்தைக்கான ஸ்கேன் பண்ணதுல குழந்தைக்கு ஏதோ சிக்கல் இருக்கும்னு நினைப்பாங்களோ, அந்த கணத்தில் என் மனசுல ஓடின ஓட்டம். ஆனா பிரச்சனை அது இல்லை. அவ உடனே என்கிட்ட சொன்னா, அங்கிள் ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன பிரச்சனை இல்லை பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு அவ திரும்ப அவளே பூடகமா சொல்றா. எனக்கு ஒரு ஒரு மாசமா என்னுடைய மார்புல வந்து ஒரு வலி இருந்துகிட்டே இருந்துச்சு, கட்டியாக இருந்தது. நான் போய் என் மகளிர் மருத்துவரை போய் பார்த்தேன். அவங்க நீ உனக்கு அடுத்த மாசம் டெலிவரி பண்ண போற, பாலூட்டுவதற்கான தயாராகி கொண்டிருக்க உன் மார்பகங்கள், அதனால ஒரு வலி இருக்கும், ஒன்றும் இயல்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப கட்டிப்பட்ட போல உணர்வு இருக்கு, அதனால நான் வந்து கொஞ்சம் எனக்கு சோதிச்சு பார்த்துருங்களேன் அப்படின்னு போய் காட்டினேன். அப்ப போய் பார்த்துருக்காங்க. திரும்ப பார்த்தா அந்த மருத்துவருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கு. சந்தேகம் வந்து அவங்க வந்து உடனே அங்கே மருத்துவரை, அறுவை மருத்துவரை அனுப்பி அப்புறம் போய் சில கதிர்வீச்சு எல்லாம் பண்ண முடியாது, நேரடியாக எம்ஆர்ஐ பண்ணி பார்ப்போம்னு எல்லாம் பிளான் பண்ணி அவங்க வந்து அதை சோதிச்சு பார்க்குறாங்க. சோதிச்சு பார்த்தா எட்டு மாத குழந்தை வைத்திருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய மார்புல மார்பக புற்றுநோய். எப்படி உடைஞ்சு போயிருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. அவ்வளவு சிக்கலோடு தான் நான் இந்த பார்க்க வந்திருக்கேன். அவ சொல்றா, சொன்ன உடனே நான் எனக்கும் மனசுக்குள் பதட்டமா இருக்கு. ஆனா நான் சொல்றேன், இல்லப்பா இது ஒன்றும் அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம், இதெல்லாம் இன்னைக்கு முழுமையா குணப்படுத்தக்கூடியது, பயப்படாத அப்படின்னு சொல்றேன். எனக்கும் தெரியும், நானும் படிச்சுட்டேன், இதெல்லாம் படிச்சு பார்த்தேன், டாக்டரும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஆனா எனக்கு சில சந்தேகம் இருக்கு.
எனக்கு வந்து நான் காலகாலமா நானும் கணவரும் வந்து ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைச்சேன். எனக்கு அடுத்த குழந்தை இப்ப நான் நிறைய சிகிச்சையெல்லாம் எடுக்கணுமே, அடுத்த குழந்தை கிடைக்குமா? இது ஃபர்ஸ்ட் சந்தேகம். அதெல்லாம் கிடைக்குமா, ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறேன். அப்புறம் அவங்க சொல்றாங்க, என் குழந்தைக்கு நான் பால் ஊட்டணும்னு எவ்வளவு கனவுல இருந்தேன், இப்ப இந்த புற்றுநோயில மார்பகத்தை எடுத்தாங்கன்னா இன்னொரு மார்பகத்தை வைத்து நான் பால் ஊட்டலாமா? அந்த பெண் கேட்ட கேள்வி. அதற்கும் கூட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த சிக்கலும் கிடையாது, இன்னைக்கு நிறைய மருத்துவங்கள் அதற்காக வந்திருக்கு அப்படிலாம் சொல்லியாச்சு. இப்படிலாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஆசுவாசப்பட்டு சரி நான் வந்து உன்னை பார்த்துட்டு திரும்ப வரேன்னு சொல்லி கிளம்பி போறாங்க. ஆனா பிரச்சனை அதுக்கப்புறம் தான், அதுதான் உங்களுக்கான செய்தி. எல்லாரும் போன உடனே பொதுவா பிள்ளைங்க இருக்கும்போது அப்பா அம்மாக்கள் வந்து அவன் முன்னாடி கேட்டா பிரச்சனையாகுமேன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தனியா டொக்கு டொக்குன்னு தேடி, சார் ஒரே ஒரு நிமிஷம் நான் கொஞ்சம் தனியா கேட்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி வந்து அந்த அம்மா வந்தாங்க உள்ள. இந்த அம்மா இந்த பெண்ணினுடைய கணவரின் தாயார், உங்க மாமியார், அவங்க உள்ள வந்தாங்க. வந்த உடனே முதல் கேள்வி கேட்டாங்க, சார் ரெண்டு வருஷமா கூட இருந்திருக்காள்ல, என் பையனுக்கு ஏதாவது வந்திருக்குமா? அவர்கள் கேட்ட கேள்வி. ரெண்டாவது கேள்வி, வயிற்றுக்குள்ள என் பேரனோ பேத்தியோ இருக்காங்கல்ல, நல்ல கேள்வியை பார்த்துக்கணும், வயிற்றுக்குள்ள என் பேரனோ பேத்தியோ இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது இப்போவோ பின்னாடியோ வரலாமா சார்? இதுல பிரச்சனை என்னன்னா, இந்த புற்றுநோய், இந்த பெண்ணுக்கு இருக்கிற புற்றுநோய் இருக்கு இல்லையா, அது நூறு சதவீதம் சரியாயிடும், சரியாயிடுச்சு, இது நடந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு. ஆனா இந்த மாமியார் புற்றுநோய் இருக்கு பாத்தீங்களா, இது கடைசி வரைக்கும் கூட இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு சிக்கல் என்பது மருத்துவ சிக்கல் மட்டும் கிடையாது, இது சமூக சிக்கல். இதே மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்தது. ஒரு தாயும் மகளும் வராங்க. தாய்க்கு மார்பக புற்றுநோய். அந்த அம்மா டீச்சர், இந்த பக்கம் தான் எங்க ஊர்ல இருந்து டீச்சர், அவங்க நல்லா ஞாபகம், விழுப்புரம் மாவட்டம் தான். அந்த டீச்சர் அவங்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய், பொண்ணு கூட்டு வந்திருக்கான். நான் வந்து கேட்குறேன், எல்லா ஃபைல் எல்லாம் பார்த்தா அது கொஞ்சம் பரவி இருக்கிறது, நுரையீரலுக்குள்ள இருக்கு. என்னம்மா எல்லா விளம்பரங்கள்லையும் மார்பகத்தை சோதிக்கிறதுக்கு சுய பரிசோதனை திரும்ப திரும்ப போடுறோமே, நீங்க ஒரு டீச்சர், உங்க மார்பகத்துல கட்டி வந்திருக்கு, நீங்க பார்க்கலையா, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னா அவங்க தலையை குனிஞ்சு அப்படியே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சரிமான சொல்லி மருந்துகள் அவங்க சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க, கொஞ்சம் கூடுதலாக ஊட்டமாக என்ன கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப அந்த அம்மா வராங்க. அதுவும் நமக்கான செய்தி. அந்த அம்மா வந்து என்ன சொல்லுதுன்னா, சார் நான் டீச்சர்னு என் மேல கோபமா பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாமல்லாம் இல்லை, எனக்கு அப்பவே தெரியும் என் புற்று மார்பக புற்று தான். பின்ன என்னமா முட்டாளா நீங்க, ஏன் அப்பவே போய் டாக்டரை பார்த்துருக்கலாம்ல, ஏன் பார்க்கல? நான் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண உன்கிட்ட பேசிட்டு போச்சு இல்லையா, உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப எனக்கு ஏதாவது சொல்லி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா இந்த சமூகம் லேசில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும், அவளுடைய வாழ்க்கைக்காக நான் இதை மறைத்து விட்டேன் என்று சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. இவ்வளவு கேடுகட்ட சமூகத்தில் தான் நம்ம இருக்கோமா? அந்த தாய் இன்னைக்கு உயிரோடு போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அப்படியான சமூகத்தில் தான் நாம் இருக்கிறோம் நண்பர்களே. நோய்களை விட நோய்களை விட இந்த புரிதலற்ற சமூகம் பல்வேறு காயங்களை நமக்கு ஏற்படுத்தும். அப்படியான சூழல்ல நம் பெண் குழந்தைகளை மிக மிக ஆரோக்கியமாக வளர்க்கணும். எல்கேஜி யூகேஜிலே கொண்டு போய் தயவு செய்து நீட்டு ஜேஇல சேர்த்துறாதீங்க.
அந்த புள்ள ஓடி ஆடி விளையாடணும். பெண் குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடணும். நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு விலங்குகள் ஐந்து நிமிடத்துல டெலிவரி பண்ணிட்டு அது பாட்டுக்கு அடுத்த நிமிஷம் மேய போயிரும், குட்டிகளும் மேய போயிரும். ஆனா தாய் அப்படி இல்லை. ஒரு மனிதன் என்னைக்கு தன்னுடைய முன்னங்காலை நேரா நிமித்துனானோ கையாச்சோ அன்னைக்கே உடல் இப்படி போயிடுச்சு. உடல் இப்படி ஆனதுல ஒரு பெண் கருவை சுமப்பது எவ்வளவு சங்கடமான விஷயம் என்பது பெண்ணுக்கு தான் தெரியும். இருக்கிற விலங்கினங்கள்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க. மனிதனுடைய தலை பெருசு, தலைகீழ அந்த குழந்தை இருந்து தலை இயல்பான பிரசவத்தில் வெளிவருவது வேதனையான வலி தரக்கூடிய அந்த நேரத்து விஷயம். அதை கடந்துதான் எல்லாரும் இங்க வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் அப்படிதான். அப்ப இயற்கை அப்படியான ஒரு சிக்கலை மனிதனுக்கு கொடுத்திருக்கும் போது அந்த குழந்தை நல்ல அந்த வயிற்றில் வளர்வதற்கும் அதை விட முக்கியமா தாய் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் சிறு வயதிலிருந்தே குழந்தையை மிக மிக உறுதியாக வளர்க்கணும். ரொம்ப முக்கியம், விளையாட்டே கிடையாது. நார்மல் டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மல் டெலிவரினா முதல் விஷயம் என்ன தெரியுமா? தாய் சேஃபா இருக்கணும், குழந்தை ஹெல்த்தியா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நார்மல் டெலிவரினா வெஜைனல் டெலிவரி மட்டும் தான் நார்மல் டெலிவரி நினைக்க கூடாது. நார்மல் டெலிவரினா ஃபர்ஸ்ட் திங் தாய் பாதுகாப்பாகவும் குழந்தை ஆரோக்கியமாகவும் இருந்தால் மட்டும்தான் நார்மல் டெலிவரி. அப்ப அதற்கு சிறு பிள்ளைய பிள்ளைய விளையாட வைக்கணும். அது நொண்டி அடிக்குதா, இல்ல அது நல்லா பாண்டி விளையாடுதா, இல்ல கொக்கோ விளையாடுதா, ஷட்டில் காக் விளையாடுதா, இல்ல வாலிபால் விளையாடுதா, இல்ல போய் நல்லா ஜும்போ டான்ஸ் ஆடுறாங்களா, எது வேண்டுமானாலும் குழந்தையை ஆறு வயதிலிருந்து பனிரெண்டு வயது வரைக்கும் விளையாட வையுங்கள் நண்பர்களே. பெண் குழந்தைகள் எந்த அளவுக்கு கால்களை விரித்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, முன்னங்காலையும் பின்னங்காலையும் விரிக்கும் போதுதான் அந்த பெல்விக் போனுடைய மசில் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். பெல்விக் போன் கூபக எலும்புன்னு சொல்றேன். அந்த கூபக எலும்பினுடைய உருவாக்கக்கூடிய பள்ளத்துல தான் குழந்தை தொட்டிலாட்டம் உள்ள இருக்கு. அந்த கூபக எலும்பு விரிந்து சுருங்கக்கூடிய இயற்கையிலேயே அந்த நெகிழக்கூடிய தன்மையை அந்த தசைகள் கொடுக்குது. அந்த தசைகள் நல்லா இழுத்து மடங்கி இழுத்து மடங்கி வரும்போதுதான் அந்த பெண் குழந்தையினுடைய கருப்பை ஆரோக்கியமா இருக்கும், இயல்பான ஒரு டெலிவரி வருவதற்கு சரியா இருக்கும். எந்த நேரமும் உட்கார்ந்து இப்படி என்னது வெத்தலைக்கு சுண்ணாம்பு தேய்க்கிற மாதிரி ரீல்ஸ் ஷார்ட்ஸ் பல வீட்டில் அப்படிதான் இருக்காங்க. எந்த நேரமும் ஆன்லைன் கேம்ஸ் தான், கிளாஸும் ஆன்லைன்ல நடக்கு, விளையாட்டும் ஆன்லைன்ல நடக்கு. எவ்வளவு ஆபத்தானது. என் உங்க வீட்டுல இன்னைக்கு போய் உங்க வீட்டு பெண் குழந்தைகள் தினம் ஒரு மணி நேரம் வியர்க்க விறுவிறுக்க விளையாடுகிறார்களா என்று பாருங்க. என்ன சிக்கல் என்றால், இந்த விளையாடாத குழந்தைகள் பூ பெய்ததுக்கு அப்புறம் அந்த கருத்தரிக்கிற வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்தை அதிகம் பேசி கொண்டிருக்கிறாங்க. என்ன தெரியுமா அது? பிசிஓடி. நிறைய பேருக்கு தெரியும். பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ், சினைப்பை நீர்க்கட்டிகள். இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க நாலு நாள் வர வேண்டிய மாதவிடாய் எப்ப வரும்னு தெரியாது, வந்தா நிக்காது, வந்தா சரியா ப்ளீட் ஆகுமா தெரியாது. இப்படியான சூழலில் நிறைய பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஏன் இந்த பிசிஓடி அதிகம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, முதல் காரணம் பிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லாதது. ரெண்டாவது காரணம் அதிக இனிப்பு சாப்பிடுவது, குறிப்பா சாக்லேட்.
சின்ன பிள்ளையில எந்த குழந்தை அதிகம் சாக்லேட் சாப்பிடுதோ அந்த சாக்லேட் மேல எனக்கு அவ்வளவு கோவம் வரும். இந்த சாக்லேட் நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் இனிப்புகள்ல செய்யறது இல்லை. இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒரு திருவிழா நடக்கும் இல்லையா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதுல பெரிய விளம்பரம் போடுறான், உன் காதலிக்கு என்ன, உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா? சிலுக்கு மிட்டாய். சிலுக்குன்னு ஒரு பெரிய சாக்லேட் நூறு ரூபா, நூறு ரூபாய்க்கு அந்த சாக்லேட் வாங்கி கொடுக்குறான். பல பிள்ளைங்க கீழே சுருண்டு சுருண்டு அடம் பிடிச்சு அதை தான் வாங்கணுங்குது. யாராவது இங்க இருக்க உங்கள்ட்ட ஒருத்தர் எந்திரிச்சு அதுல என்னெல்லாம் சேர்த்திருக்காங்கன்னு கரெக்டா சொல்லிட்டா மாவட்ட நிர்வாகத்தை வச்சு இங்க ஒரு பரிசு கொடுத்துடலாம். சத்தியமா யாருக்கும் தெரியாது சார். அதெல்லாம் கேட்பரிஸ் மேலாம் கொக்கோ இருக்கும் சார், சுகர் இருக்கும் சார். கொக்கோ மூணு பர்சன்ட் தான். நூறு கிராம் மில்க் சாக்லேட் மூணு பர்சன்ட் தான் கொக்கோ. மீதி தொண்ணூத்தி ஏழு சதவீதமும் ஏதாவது ஒரு வகையில் நம் உடம்புக்கு ஆகாத பொருள். சர்க்கரை இல்ல, அதுல இருக்குது ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். எது கார்ன்? மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு. அந்த மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய இனிப்பு தான் அந்த சாக்லேட்டுக்கு மிக மிக அதிகமாக சேர்க்கக்கூடியது. அது வாய்க்குள்ள போய் வெடிக்கணுமா, வாய்க்குள்ள குலகலன்னு இருக்கணுமா, நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் விளம்பரம் போடுறான்ல, அந்த பிசு பிசுப்பு தன்மை அத்தனைக்கும் கெமிக்கல் தான். இது எல்லாம் தான் நண்பர்களே இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸை கொடுக்குது. எந்த குழந்தை மிக குண்டாக இருக்கிறதோ, எந்த குழந்தை அதிக இனிப்பு சாப்பிடுறதோ, எந்த குழந்தை மிக அதிகமாக பிராய்லர் சிக்கன் சாப்பிடுகிறதோ, இது எல்லாத்துக்கும். அதுக்காக பிராய்லர் சிக்கன் முழுசா சாப்பிடலாம் வேணாம்னு சொல்லல. நீங்க நல்லா நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, கோழி சாப்பிடுங்க, என்னைக்காவது ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா வெறுமனே நான் எப்ப பார்த்தாலும் ராத்திரி ரெண்டு மணிக்கும் சிக்கன் பிரியாணி ஸ்விக்கியில செப்டோல ஆர்டர் பண்ணி தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்றது நிச்சயமா அந்த சிக்கலுக்குள்ள மாட்டுவாங்க. வேண்டாம். சில ஒழுக்கங்களை நாம் முதலில் இருந்தே கொண்டு வரணும். இது வேண்டாம்னா வேண்டாம். அம்மா பேசும்போது திரும்ப திரும்ப காத்திருத்தல் வேணும் நாங்களே. எனக்கு இங்க உட்காரும் போது என் மனசுலேயே எங்க வீட்டு வளவு வீடு தான் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. என்னுடைய நானும் அதே மாதிரியான ஒரு வளவு வீட்டில் ஏழு வீடுகள் இருந்த ஒரு குடியிருப்புல தான் இருந்தோம். எத்தனை விஷயத்துக்கு காத்திருந்தோம். அதெல்லாம் என்ன, ரெண்டு வருஷம் காதலுக்காக காத்திருந்தேன். காதலிச்சதுக்கு அப்புறம் மூணு வருஷம் அவங்க அப்பாவுடைய பெர்மிஷனுக்காக காத்திருந்தேன். ஆறு வருடங்கள் காத்திருந்ததனால் முப்பது வருடங்கள் மிகச் சந்தோஷமாக இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது ஆறு வருட காதல். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு? காலையில வந்து வாட்ஸ்அப்ல I love யூன்னு சொன்னா மத்தியானம் அதுக்கு வந்து ரெண்டு அம்புக்குறி ஸ்டார் வந்து சாயந்தரம் பதில் சொல்லேன்னா பிரேக்கப் அப்படிங்கிறான். முடிஞ்சது காதல். அப்படியான வாழ்வியல் வேண்டாம். நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகா திட்டமிட்டு ஜம்முன்னு நடக்கணும். அது மனதுக்கு மட்டுமல்ல, உடல் நலத்துக்கும். ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் சற்றே மெனக்கட வேண்டும் நண்பர்களே. நம் பெண்களின் நலத்தை எதற்காக இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, ஒரு ஆண் உடல் நலம் ஒரு பாதிப்பு வந்தா மொத்த குடும்பமும் அவனை பார்த்துக் கொள்ளும். ஆனா ஒரு பெண்ணுக்கு உடல் நலம் வந்ததுன்னா அது அவளுக்கு உளவியல் சிக்கல் வரும் வரை இந்த சமூகம் காத்திருக்கும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா நான் அந்த வார்த்தையை சும்மா அலங்காரத்துக்காக சொல்லலை. பல வீடுகளில் நடப்பதை பார்க்கிறேன். கை முட்டு வலி, ஆஹ் அது வலிக்க தான் செய்யும், விடு, போய் போய் அது எனக்கு நல்ல ஒரு கட்டி சட்னி ஒரு தோசையை மட்டும் சுட்டுட்டு அப்புறம் வலி புராணத்தை பாடு. இப்படி பேசுறவங்க எத்தனை வீடுகள்ல இருக்காங்கன்னு தெரியுமா? அங்க ஒரு பெண் பக்கத்துல ஒருத்தர் அடிக்கிறார் பார்த்தீங்களா, கரெக்டா சொல்றாரு அப்படின்னு. இது பல வீடுகளில் நடப்பது தெரியும்.
அப்படியான வாழ்வியல் நமக்கு வேண்டாம். சற்று அக்கறையோடு அவர்களை பார்க்கணும். ஏன்னா நல்லா நான் வந்து மருத்துவமனை நடத்திக்கும் போது ஹெச்ஐவி நோயாளிகளுக்கு முழுமையாக புறக்கணித்த காலத்துல என்னுடைய ஆசிரியருக்காக நாங்கள் வந்து ஒரு மருத்துவமனை நடத்துறோம். ஹெச்ஐவி நோயாளிகளை பார்ப்பதற்காக உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய, இப்ப அன்னைக்கு அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை, இருபது வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்துல ஒரு மருத்துவமனையிலையும் அட்மிஷன் போட மாட்டாங்க, மகப்பேறு செய்ய முடியாது, பல் புடுங்க முடியாது. அப்படியான சூழல்ல இருபது முப்பது ஹெச்ஐவி நோயாளிகளை நாங்கள் வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த கணவனுக்கு அப்படி தன்னுடைய நகை எல்லாத்தையும் வித்து ஆம்பிட்ரோஸ்ன்னு ஒரு இன்ஜெக்ஷன் மறக்க முடியாத ஒரு பேஷண்ட், அது வந்து பதிமூணாயிரம் ரூபாய் என்னமோ அப்போ பதிமூணாயிரம் ரூபாய் போட்டு அந்த இன்ஜெக்ஷன் போடணும். அந்த பூஞ்சை காளான் வந்து தொண்டையிலிருந்து நுரையீரல் எல்லாம் பரவி இருக்கு, நவீன மருத்துவர் அதை போடணும்னு சொல்லிட்டாரு. பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தன்னிட்ட கடைசியா இருந்த ஏதோ மோதிரம் செயின் எல்லாம் வித்து அந்த அம்மா அந்த இன்ஜெக்ஷன் வாங்கி போடுறாங்க தன் கணவருக்காக. அவன் ஹெச்ஐவி நோயில் பாதிக்கப்பட்டிருக்கான், இந்த அம்மாவுக்கும் ஹெச்ஐவி இருக்கு, அவனால் வந்தது, இவன் எங்கிருந்தோ கொண்டு வந்திருக்கான், இந்த பெண் இவனால் பெற்றிருக்கிறாள். அந்த கடைசி அந்த இன்ஜெக்ஷனை போடுறாங்க. ஆனால் அதனால் பிரயோஜனம் இல்லாம அந்த கணவர் இறந்து போயிட்டார். சோகம் என்ன தெரியுமா? அவ்வளவு நேரம் அந்த வீடை சுத்தி கூட்டமா நின்று அத்தனை அண்ணன் தம்பி அக்கா பெரியப்பா அம்மா எல்லாரும் எப்படியாவது காப்பாத்து எப்படியாவது காப்பாத்து நின்னவங்க எல்லாம் இறந்து விட்டார்னு சொன்ன உடனே உடலை கூட வாங்காமல் அத்தனை பேரும் போயிட்டாங்க. இந்த பெண்ணும் இந்த ரெண்டு பையனும் அவங்களோட ரெண்டு பையனும் நிக்கிறாங்க. அந்த பெண் சொன்னது எனக்கு மனசுல ஞாபகம் இருக்கு, ஊர்ல போய் சாகலாமா இங்கேயே சாகலாமான்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. அவ்வளவு வேதனை. அந்த வார்த்தை, அந்த பெண்ணினுடைய முகம் என் மனசில் ஞாபகமா இருக்கிறது. இந்த பெண்ணுக்கு இதே சிக்கல் வரும், யார் பார்த்துக் கொள்வார்கள் என்ற ஒரு சிந்தனையும் அந்த குடும்பத்தில் யாருக்கும் இல்லை. அப்படியான சமூகம் தான் இன்றைக்கும் இருக்கிறது நண்பர்களே. அப்ப நம் பெண் குழந்தைகளை ரொம்ப கவனமா பார்க்கணும். எதற்கு நான் சொல்றேன், நான் திரும்ப திரும்ப சொல்வது, உடல் நலம் உளவியல் சிக்கலா மாறும். தன்னுடைய வலியை பகிர்ந்து கொள்ள முடியாத போது, தன்னுடைய வலி புறக்கணிக்கப்படும் போது, அம்மா சொல்றாங்களே இந்த புறக்கணித்தல் எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்கும்னு குடும்பத்திலே வரும். தலை வலிக்குதுன்னு சொன்னா அப்படியே ஒரு காஃபி போட்டு தரட்டா, கொஞ்ச நேரம் நீ உட்காரியா, நீங்க வேணா பிரேக்ஃபாஸ்ட் வெளியே சாப்பிட்டுக்கலாம், அப்படி எத்தனை கணவர்கள் கேட்கிறோம். தலை வலிக்குன்னா கொஞ்ச நேரம் போய் பாடு, அதுக்கப்புறம் எனக்கு கட்டி சட்னி அரைச்சிரு, அப்படித்தானே எல்லாரும் பேசுறோம். தலைவலி இருந்ததுன்னா ஒரு சின்ன சொல், நீ தலையெல்லாம் புடிச்சு விட்டு சினிமால காட்டுற மாதிரிலாம் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் பார்த்துக்கூடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் வேணா காஃபி போட்டு தரேன், அப்படி சொல்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இப்படி சொல்லாததுனால அந்த பெண்ணுக்கு அது ரத்த கொதிப்பினால் வந்த தலைவலின்னு தெரியாது. எல்லாரும் தலைவலினா ஏதோ ஒரு டென்ஷன்ல ஸ்ட்ரெஸ்ல வரும். அவங்களுக்கு கல பல காலமாக ரத்த கொதிப்பு இருந்திருக்கும். அந்த ரத்த கொதிப்பினால் வந்த தலைவலி என்று தெரியாமல் மருத்துவரிடம் போய் ரத்த கொதிப்பை பார்க்காம மெல்ல மெல்ல அந்த ரத்த கொதிப்பு சிறுநீரகத்தை பாதிக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நம்ம எதுக்கு இந்த நம் தமிழ் சமூகத்துல இப்படியான சிக்கல்கள் வராத ஒரு வாழ்வியல் நாம் கொண்டு வரணும்னா சிறு குழந்தைகள் முதலே அக்கறையாக இருக்கணும். அந்த அக்கறையை நம்ம அடுப்பங்கரையிலிருந்து துவங்கணும்.
திரும்ப திரும்ப சொல்றது, நல்ல புரதங்களை எடுங்க, நல்ல உணவுகளில் இது மாதிரி பழங்களை ஊட்டிக் கொண்டே வாருங்க. எல்லா சிறுதானியங்கள் இருபது வருஷமா நானும் காத்திருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எப்பவுமே. என்னன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணுல திணையரிசியை பத்தி நான் பேச ஆரம்பித்தேன். அப்பெல்லாம் என்னை பார்க்கும்போது கிண்டலா கேட்பாங்க, என்ன திணை சார், குறிஞ்சி திணையா, முல்லை திணையா, நெய்தலா, மருதமான்னு கேட்பாங்க. அப்படி கிண்டல் வயப்பட்டிருக்கேன் நான். ஆனா இன்னைக்கு எங்க திரும்பினாலும் இவ்விடம் திணையரிசி அல்வா கிடைக்கும், திணையரிசி இங்கே விற்கப்படும் போர்டு பார்க்கும்போது என் காத்திருத்தல் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. மிக மகிழ்ச்சியா இருக்கு. நேற்று ஒரு நண்பர் எனக்கு பேசினாரு, ரம்ஜான் நோன்புல நாங்க கஞ்சி கொடுக்குறோம், அந்த கஞ்சி சிறுதானிய கஞ்சியா கொடுக்குறோம், கொஞ்சம் பயன்களை சொல்லுங்க சார். எவ்வளவு சந்தோஷம் எனக்கு. நாளை மறுநாள் நான் வந்து இர்ஃபான் நோன்பு விருதுக்கு போறாங்க, அங்க சவுதி அரேபியால போய் அங்கேயும் போய் அதைத்தான் பேச போகிறேன், சிறுதானிய கஞ்சி எவ்வளவு வேணும் அப்படின்னு. நண்பர்களே, சில காத்திருப்புகள் மிகச்சிறந்த பலன்களை தரும் என்றுதான் அந்த அம்மாக்களும் சொன்னார்கள். நானும் சொல்கிறேன், நாம் காத்திருக்க வேண்டும். காத்திருத்தலோடு சேர்ந்து சிறு கரிசனத்தை, சிறு மெனக்கடலை சிறு வயதிலிருந்தே நம் குழந்தைகளுக்கு காட்ட வேண்டும். அந்த மெனக்கடலும் அக்கறையும் அடுப்பங்கரையில் துவங்க வேண்டும். அடுப்பங்கரையில் நாம் காட்டும் கூடுதல் பத்து நிமிட கரிசனம் அந்த குழந்தையின் ஆயுட்காலத்தில் கூடுதல் பத்து ஆண்டுகளை தரும் நண்பர்களே என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.